ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம ராமேஸ்வரம் travel vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து எவ்வளோ அந்த ட்ரிப்புக்கு வந்து அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன மிஸ்டேக் வந்து பண்ணியிருந்தோம் இந்த ட்ரிப்பில் அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து ராமேஸ்வரம் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு போங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நாங்கள் என்னென்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு தெரிஞ்சுதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லைங்களா, எப்படி எவ்வளோ காஸ்ட் ஆகுது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து எங்கேருந்து கிளம்புறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தருமபுரியிலேருந்து நாங்கள் போகிற டிக்கெட் ப்ளஸ் வந்து ரிட்டன் டிக்கெட் எல்லாமே புக் பண்ணி நாங்கள் தருமபுரியிலேருந்தே நாங்கள் கிளம்பிட்டோம். ராமேஸ்வரத்துக்கு டைரெக்டாக ட்ரெயின் இல்லை, பாம்பன் பாலம் அந்த ஒர்க் போயிட்டு இருந்ததுனால அதனால் வந்து நாங்கள் ராமநாதபுரம் போயிட்டு ராமேஸ்வரம் போகிற மாதிரி தான் ட்ரிப் வந்து பிளான் பண்ணி போயிருந்தோம். ராமநாதபுரத்துலேருந்து ராமேஸ்வரம் கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டரோ 70 கிலோமீட்டரோ 2 மணி நேரம் நம்ம ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் 6 மெம்பர் போயிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தேங்க இல்லைங்களா. அப்போ வந்து 6 மெம்பர்ஸ்க்கு வந்து போகிறதுக்கு ப்ளஸ் ரிட்டன் டிக்கெட் ரெண்டுமே சேர்த்து ஸ்லீப்பரில் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு 4700 ரூபா கிட்ட ஆயிருந்துச்சு. நாங்கள் விடிய காலையில் 5 மணிக்கே தருமபுரியிலேருந்து 6 மணிக்கு நாங்கள் ட்ரெயின் ஏறினோம். ஈவினிங் 6 மணிக்கு ட்ரெயின் ஏறினோம், சாட்டர்டே ஈவினிங்கு. மார்னிங் வந்து சண்டே மார்னிங் 5 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து ராமநாதபுரம் ரீச் பண்ணிட்டோம். ராமநாதபுரம் ரீச் பண்ணிவிட்டு போனால் பார்த்திங்கன்னா பயங்கர க்ரௌடு. ஆடி அமாவாசை அப்படிங்கன்னா அங்கே வந்து திதி கொடுக்கறது, நம்மளோட முன்னோர்கள் இறந்தவங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து நம்ம திதி கொடுத்தா நமக்கு புண்ணியம் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. மெயினாக அதுக்கு தான் அங்கே போவாங்க, திதி கொடுக்குறதுக்கு தான் ராமேஸ்வரம் ட்ரிப் நிறைய பேர் போவாங்க. பயங்கர க்ரௌடான க்ரௌடு ஆடி அமாவாசைங்கிறனால. என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவர்ஸ் அங்கேயே வெயிட் பண்ணோம். 6:30 வரைக்குமே அங்கேயே வெயிட் பண்ணி பார்த்தோம். ஒரு பஸ்ஸில் நிற்கவாச்சும் இடம் கிடச்சா கூட சந்தோஷமாக நின்றுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். நிற்க கூட எங்களுக்கு இடமே கிடைக்கல. அதனால நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னா, சரி ஓகே இது நடக்காது போல இருக்குது பஸ். இதில் என்ன காமெடின்னா மதுரையிலேருந்து டேரெக்டாக ராமநாதபுரத்துக்கு பஸ் இருக்குது. ஒரு கண்டக்டர் வந்து என்ன சொன்னார்னா, அங்கேருந்து பஸ் வந்துட்டுருக்கு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே. அப்போ அவர் வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்தளவுக்கு பயங்கர க்ரௌடு. அதுக்கப்புறம் சரி நாங்கள் ஆட்டோக்காரர்கிட்ட போய் பேசினோம். இங்கேருந்து ராமநாதபுரத்துக்கு நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்த மாதிரி 60 கிலோமீட்ரு. அது வந்து 1500 ரூபாய் எங்களுக்கு சார்ஜ் பண்ணாங்க. சரி ஓகே இது நம்ம வந்து போயிட்டு பூஜையை பண்ணிட்டு நம்ம வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அமௌண்ட்டு செலவு பண்ணுறதுக்காக வந்தாச்சு அப்படிங்கிறதுக்காக நாங்கள் 1500 ரூபாய் போட்டு ஆட்டோலேயே போயிட்டோம். நான், எங்கள் தாத்தா, அதுக்கப்புறம் தம்பி, தங்கச்சி, அப்பா, அம்மா எல்லோரும் சேர்ந்து. இதில் அது ஏன் இது வந்து ஒரு மிஸ்டேக்னு நான் சொல்கிறேன்னா, நாங்கள் இன்னும் ஒரு 1.5 ஹவர்ஸ் அந்த மாதிரி அங்கேயே ஒரு 7-8 மணி வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தால் பஸ் எல்லாம் எம்டியாக இருந்திருக்குமோ என்னவோ எங்களுக்கு தெரியல. ஒரு 500 600 ரூபாயிலையும் முடிஞ்சிருக்க வேண்டியது. அதனால் நாங்கள் போய் சேர்றதுக்கு 1500 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணோம். இங்கேருந்து போகிறதுக்கே 2700 ரூபாவோ 2300 ரூபா தான் ஒரு ஆளுக்கு நாங்கள் ட்ரெயினுக்கே புக் பண்ணியிருந்தோம். பட் வந்து இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். செகண்ட் மிஸ்டேக் சொல்லி என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செம்ம செம்ம க்ரௌடு. அந்த டேரெக்டாக டெம்பிளுக்கு ஆப்போசிட்டில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடல் இருக்கும். அங்கே தான் மூழ்கி வந்து எல்லாம் பண்ணுவாங்க. அங்கே வந்து ஆடி அமாவாசைங்கிறதுனால எல்லோரும் நம்மள மாதிரி தான் ஜோசிக்காரங்க சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் யூடியூபர் சொல்கிறாங்கங்கிறதுக்காக இந்த மாதிரி முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க. அந்த கடல் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கலக்கி கலக்கி ஒரு வழியாக பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே போயிட்டு அங்கே இருக்க ஐயருங்கெல்லாம் வந்து 1000 ரூபா வாங்கிட்டாங்க. அதுக்கு வந்து 500 ரூபா தான் சார்ஜ் பண்ணுவாங்களாம் திதி கொடுக்கறதுக்கு. இது ஒன் ஆஃப் the மிஸ்டேக்னு ஏன் நான் சொல்லுவேன்னா, இந்த நமக்கு வந்து ராமேஸ்வரத்துக்கும் நெக்ஸ்ட்டு வந்து முன்னாடி ஒரு பிரிட்ஜு மாதிரி கனெக்ட் ஆகும் இல்லைங்க பார்த்தீங்களா, ராமேஸ்வரம் இதுக்கு போகிறதுக்கு. அங்கே கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து அங்கங்கே காரெல்லாம் அங்கேயே அவங்க வந்து இது பண்ணிவிட்டு, நீங்கள் காரில் போகிறவங்களா இருந்தால் பரவாயில்ல, எங்களை மாதிரி ட்ரெயின் அந்த மாதிரி பிடிச்சி போகிறவங்களா இருந்தால் கஷ்டம்தான். அங்கேயே வந்து காரெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு அங்கேயே ஒரு ஐயரை கூப்பிட்டு வந்து அந்த கடலோரத்தில் நீட்டாக பண்ணி முடிச்சுட்டு அந்த மாதிரிலாம் போயிருந்தாங்க. அவங்க அந்த மாதிரி நம்ம நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யாராச்சும் போனீங்க அப்படின்னா நீங்கள் காரில் போகிறதா இருந்தால் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா க்ரௌடோட க்ரௌடாக நிற்க கூட நமக்கு வந்து இடம் வந்து சுத்தமாக கிடைக்கல. அந்தளவுக்கு தள்ளுறாங்க, காலை மிதிக்கிறாங்க, கையை மிதிக்கிறாங்க, பயங்கர க்ரௌடு. கோவிலுக்குள்ளே கூட லிட்ரலி போக முடியல. இன்னொரு டிப்பு வந்து என்னன்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ வந்து இன்றைக்கி ஆடி அமாவாசை, இன்றைக்கே அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு தீர்த்தம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு நாள் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணி உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும்னா அந்த மாதிரி ஸ்டே பண்ணி அடுத்த நாள் கூட நீங்கள் பண்ணிவிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். அங்கே பூஜை பண்ணதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு 1500 ருபீஸ். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருந்து தருமபுரி போகிறதுக்கான எக்ஸ்பென்சஸ்ஸு, அதுக்கப்புறம் அங்கே டீ காஃபி குடித்தது, டிஃபனு, ஸ்நாக்ஸ் ஐட்டமு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி அங்கங்கே திரும்பவும் அங்கே போயிட்டு ஆட்டோ பிடிச்சி போனது, அதுக்கப்புறம் அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட எக்ஸ்பென்சஸ்ஸு. இது எல்லாமே சேர்த்து எங்களுக்கு வந்து 12,000 கிட்ட வந்து அப்ராக்சிமேட்டாக 12,000 கிட்ட எங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் ஆச்சு. ஓகே, நம்ம கோவிலுக்குன்னு போயிட்டோம், ஓகே ஸ்பெண்ட் பண்ணுற, இப்போ வந்து நம்ம மணி ஃப்ளோ பண்ணால் தான் நமக்கு மணி வரும். அதனால் ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணல. நெக்ஸ்ட் டே வந்து இது வீட்டுக்கு வந்துட்டு அப்போ எடுத்த கிளிப்பு. எங்கள் அம்மா வந்து வீட்டில் நாட்டுக்கோழி வளர்க்குறாங்க. அந்த நாட்டுக்கோழியோட கிளிப்ஸ் தான் புது புது கோழி குஞ்சால பிறந்திருக்கு, அதோட கிளிப்ஸ் எல்லாம் தான் இது. உங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது ராமேஸ்வரம் பற்றி அப்படின்னா என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. பட் வந்து நீங்கள் திதி கொடுக்குறதா இருந்தால் நார்மல் டேஸில் கூட நீங்கள் போய் திதி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அந்த ஸ்பெசிஃபிக் டேயில் தான் போய் கொடுத்தா ஒரு அரைகுறையாக போய் நம்ம திதி கொடுத்துட்டு நம்ம வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாமல் நம்ம வரதுக்கு நார்மலாக இருக்க டேஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு சாட்டர்டே சண்டே நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அந்த அன்றைக்கி போய் திதி கொடுத்தா கூட நம்ம முன்னோர்கள் கோவிச்சிக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப க்ரௌடட் டைமில் எல்லா இடத்துக்கும் போகிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து வயசானவங்களாம் கூட கூப்பிட்டு போயிட்டால் ரொம்ப கஷ்டம். அவங்களோட சேஃப்டி வந்து நமக்கு ரொம்பவே முக்கியம். ஏன்னா இல்லாதவங்களுக்கு திதி கொடுக்க போய் இருக்கவங்கள நம்ம இழந்துடக்கூடாது. Thanks for.